என்னட சொல்கிற இனிமேல் அப்படிதான் ஏய் ஐயோ சரிங்க தம்பி ஆ பார்த்தே இல்லை மொபைலில் அவ்வளோதான் காக்கா காக்கா பொன்னதை பக்காவா பிடிச்சிக்கிட்டாங்களே இந்தாங்க தம்பி தம்பி அப்படியே எனக்கும் ஒரு டீ ஆ ஏய் இனிமேல் இவனுக்கு ஹோல் தான் டீ கொடுக்கணும்னா சரிங்க தம்பி

ஏய் நாங்க சீனியரு பேரை கேட்டா சொல்லிதான் வாய் திறந்து பேச மாட்டியா குட்னஸ் நீங்க இந்த காலேஜ் தான் படிக்கிறீங்களா ஆமாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் கிளாஸ் டைம் ஆச்சு நான் கெமிஸ்ட்ரி குரூப் தான் லஞ்ச் டைம்ல மீட் பண்ணலாமா பை பை ஏல என்னால ஆச்சு உனக்கு ஏல அப்படி இருக்க ரிசர்வ் பண்ணலாம் பார்த்தா ஆன்லைன்ல ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிருக்காங்க நம்மளுக்கு எப்பயுமே அந்த மொட்டையும் பொண்ணு தான் கரகம்ல கடைசி வரைக்கும் உருப்பட மாட்டீங்க இல்லை வாளுக்கு போனை போடல போன்ல பண்ண பண்ணக்கூடாது இல்ல மெசேஜ் தான் பண்ணனும்ல பாரு இது பா உடனே கால் பண்றா எத்தனை நாள் நான் மெசேஜ் பண்ணிருப்பேன் ஒரு நாளாவது ரிப்ளை பண்ணாலா இப்ப ஆயிரம் ரூபாய் பீஸா வாங்கிடுறோம்னா உடனே கால் பண்றா பாரு இப்ப பாரு ஹலோ நான் சொல்றா நீ ஆயிரம் ரூபாய்க்கு பீஸா வாங்கிருக்கியா எனக்காக வாங்கியிருக்கேன் இது வரைக்கும் நான் பீசா சாப்பிட்டதே இல்ல வாட் ஆர் லிங் இரு இரு வர நான் டிக்கல தான் வெயிட் பண்ணுவேன் ஏய் நீ உன்ன அப்பா கூட ஒன்னு வந்திர மாட்டியா நான் என் ஃப்ரெண்ட் கூட தான் வந்துட்டு இருக்கேன் வாடி போலாம் யாரையும் காணோம் ஏல யாருமே இல்லாத நமக்கு நல்லது வாள ம் ம் இன்னைக்கு யாவாரம் உருப்பட்ட அப்பளத பா 1000 ரூபா பீசா பைசா 1000 வா இன்னைக்கு நம்ம பாக்கிலாம் அடவட போகுது 1000 ரூபா பைசாவா யோ ஒரு டீ போடியா

ஏல மொக்கம்பளே ஏன் யாவார்த்தையும் கெடுத்துப்பிட்டு ஒரு பொம்பளை கிட்ட என்ன பேச்சு வாங்கிட்டு

Hey, ông anh nè nã, hey hey, anh nè nã, hey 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 hey, ông anh nè nã, <coughs> hey hey hey.

தம்பி அந்த பிரியாணி யாவது